அவற்றை அம், அன், ஒன், என் சாரிகளின் திரிபுகளாகவே கருதல் வேண்டும். சேவை சண்முகமும் நகர ஒற்ற வந்து அவர் மீதி புணர்ச்சியாத்தான் சொல்றாரு. அன், ஒன், இன் சாரிகளுடைய எச்சமாக அவர் கருதவில்லை. முடிவுரை: மரப்பெயர் அம்சாரியை ஏற்கும் என்ற தொல்காப்பியர் விதியை உயிரீற்று மரப்பெயர்க்கும் புள்ளியீற்று மரப்பெயர்க்கும் பொது கோட்பாடாக கொள்ள வேண்டும். ரெண்டுக்கும் பொதுதான். இக்கோட்பாடு புள்ளியீற்று மரப்பெயர் புணர்ச்சியில் ஆண் பிளஸ் அம் பிளஸ் கோடு ஆனங்கோடு, அதெல்லாம் வாசிக்கோங்க, குமிழங்கோடு வலிமை பெறுகிறது. உயிரீற்று மரப்பெயர் புணர்ச்சியில் உயிர் முன் உயிர் இழப்பு என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அம்சாரியின் அகர இழப்பும் மகர மெல்லுற்றின் திரிபும் மெல்லெழு மெல்லெழுத்து மிகுவதாக இலக்கணம் எழுதப்பட்டது. சான்று விள பிளஸ் அம் பிளஸ் கோடு விளங்கோடு, மா பிளஸ் அம் பிளஸ் கோடு மாங்கோடு, சே பிளஸ் அம் பிளஸ் கோடு சேங்கோடு. இதன் மூலம் உயிரீற்று மரப்பெயர் புணர்ச்சியிலும் புள்ளியீற்று மரப்பெயர் புணர்ச்சியிலும் இடம்பெறுவது அம்சாரியை என்பது தெளிவாகிறது. இதை போன்றே நெடில் முன் குறில் இழப்பு விதிப்படி மா பிளஸ் அன் பிளஸ் கோடு மான்கோடு, ஆ பிளஸ் அன் பிளஸ் கோடு ஆண்கோடு, கோ பிளஸ் ஒன் கை கோன்கை என்றும் குறில் முன் குறில் இழப்பு என்ற விதிப்படி நீ பிளஸ் இன் பிளஸ் ஐ, நீ பிளஸ் இன் பிளஸ் ஐ நின்னை என்றும் தெரிய காணலாம். இதன் மூலம் மகர நகர மெல்லுற்றுகளின் தொல் வடிவம் அம் என்பதும் நகர மெல்லுற்றின் தொல் வடிவம் அன் என் உன் என்பதும் வலிமை பெறுகிறது. புணர்ச்சியில் ஏற்பட்ட அகநிலை மாற்றங்கள் பைலோஜெனடிக் சேஞ்ச் அனைத்தும் தொல்காப்பியர் காலத்திற்கு முன்னர் ஏற்பட்டவை. தொல்காப்பியர் இம்மாற்றங்களை பதிவு செய்துள்ளார். அதை அப்படியே காமிச்சிருங்க, அங்க காமிச்சிருங்க.
இது தொடர்பான வினாக்களை கேட்கலாம். தொல்காப்பியம் நன்னூல் எடுத்துக்காட்டுகளோடு ஒப்பிட்டு தன்னுடைய கருத்தை நிறுவியிருக்கிறார். பூக்காய் என்பதா பூவக்காய் என்பதா என்று நிரூபிக்கிறார். கருத்து ஏதாவது தெரிவிப்பதால் தெரிவிக்கலாம். ஆ, இங்கே சேதுபாண்டியன் அவர்கள் கருத்து தெரிவிப்பதாக சொல்கிறார்.
சார் இங்கே பாருங்க சார், இந்த பூவக்கா அப்படிங்கிறதுல பூ அக்கா அது வந்து உடம்புடைய வந்து வரணும், வா வரணும், பூவக்கான்னு வரணும். ஆனால் பூக்கான்னு தான் இருக்குது அப்படிங்கிறது எங்களுடைய பேராசிரியருடைய கருத்து. அதில் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த அக்கா, அம்மா, அண்ணன் இந்த மாதிரி உறவு பெயர்கள் எல்லாத்தையும் நாம சுருக்கி சொல்றது உண்டு. மா அப்படிங்கிறது அம்மான்றதையும், பாங்கிறது அப்பாங்கிற மாதிரி, அதாவது வரேன்பா, வரேன்பா, வரேம்மா அப்படிலாம் சொல்ற வழக்கம் உண்டு. இதை மூவா கூட அவருடைய நாவல்கள் எழுதி பார்ப்பார். சொல்கிறேன்மா, பார்க்கிறேன்மா அப்படின்னு போட்டு ஒரு அவசரை போட்டு மா போடுவார். அதே போல இந்த அக்காங்கிறத கா அப்படிங்கிற மாதிரி பூக்கா அப்படிங்கிறது தான் அங்கே வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா பேச்சு வழக்குரிய ஒரு விதியாக இதை நம்ம கருதலாம் அப்படின்னு என்னுடைய கருத்து. நன்றி.
இல்ல, பேச்சு வழக்கு தான். வரேன்னா வாரேன், வருகிறேன்னு சொல்லும் போது வாரேன், நான் அங்க போகல, நான் அதை பத்தி கேட்கிறேன்.
இலக்கண விதி.
அது பூக்கா, பூங்கா, பூங்கா, பூக்கா, பூக்காடு.
ஏன் கொச்சைகளுக்கெல்லாம் நம்ம விளக்கம் கொடுக்கணும்?
கொச்சைன்னு சொல்ல, தயவு செய்து கொச்சைன்னு சொல்லாதுங்க.
இலக்கணம் தானே. ஆ
மொழியை வந்து கொச்சைன்னு சொல்லாதுங்க, மொழியை கொச்சை என்று சொல்லுங்க.
ஆ எப்படி சொல்லணும்னு சொல்லுங்க. இல்லை, எப்படி சொல்லணும் சொல்லுங்க.
தொல்காப்பியரே என்ன சொல்றாரு? வழக்கும் செய்யுள்னு தான் சொல்றாரு.
அந்த வழக்கு வந்து அவர் ஆறு வகைப்படுத்திட்டாரு.
அப்ப வழக்குங்கிற
அந்த வழக்கு ஆறு ஆறு வகைப்படுத்திட்டாரு.
ஆமா
இலக்கணம் உடையது, இலக்கண மொழி மறுவு, அவருடைய நிலைமை அங்க போகும்.
ஆமா
அந்த வழக்கை கொண்டு வந்து நாம வழங்குகின்ற கொச்சைகளுக்கு ஈடுபடுத்த வேணா. நீங்க அந்த கொச்சைனா வேறு ஒன்று சொல்லுங்க, அதை பயன்படுத்துறேன் நான்.
நோ நோ தயவு செய்து கொச்சைன்னு சொல்லாத, மொழியை கொச்சை கொச்சைப்படுத்தாதுங்க.
அதை சொல்லுங்க, வேற சொல்ல சொல்லுங்க, அதை பயன்படுத்துறேன்னு தான் சொல்றேன் நான்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் பேசக்கூடிய பேச்சு வழக்கு ஒண்ணு, இதே கோயம்புத்தூரில் பேசக்கூடிய பேச்சு வழக்கு ஒண்ணு, சென்னையில பேசக்கூடிய பேச்சு வழக்கு ஒண்ணு.
சரிங்க சரிங்க
இந்த வழக்கு வந்து ரீஜனல் டயலக்ட்னு லிங்குஸ்டிக்ஸ்ல சொல்லுவோம்.
சரிங்க
நீங்க பேசக்கூடிய மொழி வழக்குக்கும் நான் பேசக்கூடிய மொழி வழக்குக்கும் வேறுபாடு உண்டு.
சரிங்க
அதை இடியோலெக்ட்னு நம்ம சொல்லுவோம்.
சரிங்க.
ஜாதிக்கு ஜாதி வேறுபாடு உண்டு. அது சோசியல் சோசியல் டயலக்ட்னு சொல்லுவாங்க. அந்த ஜாதிக்கு உள்ளேயே ஏற்படக்கூடிய மாற்றங்களை சோசியல் லெக்ட்னு சொல்லுவாங்க.
அப்ப ஜாதிகளுக்காகவும் வட்டார வழக்குகளுக்காகவும் நாம வந்து மொழியை வந்து மொழிக்கு இலக்கணம் சொல்லணுமா?
நான் இலக்கணம்னு சொல்லவே இல்லை, ஆனா அதை நீங்க விட்டுட்டு போகவே முடியாது.
ஆ, நான் அது கேட்கல. இப்ப வந்து பூக்கான்னு நீங்க சொன்னீங்க. பூவக்கான்னு சொல்ல வேண்டியது நம்ம ஒரு தவறுதலா பயன்படுத்தக்கூடிய ஒன்றை பூக்கா என்ற சொல்லுக்கு நீங்க சொல்லும்போது இந்த பூக்காவை நம்ம என்ன செய்யறதுன்னு கேட்கிறேன்.
ஐயா, இல்ல, பூவக்கா என்பது இலக்கண நெறிப்படி ஈ ஐவழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவருமையும் உயிர்வரின் உடம்படும் மெய்யென்றாகும்.
உடன்படு மெய்யென்று ஆகும்.
அதனால இலக்கணம் தெரியாம நான் பேசல. நம்பர் ஒன் புரிஞ்சுக்கோங்க, முதல்ல இருக்கு, நான் பேசி முடிச்சது பிறகு.
இல்ல இல்ல, அது நான் கேட்கல.
இந்த இடத்துல என்ன சொல்றேன்னா, ஒரு பொண்ணு வந்து பூவுக்கு, நான் வந்து ஆப்சர்வேஷன்ல நான் இதை கட்டு இந்த கட்டுரை எழுதியிருக்கிறேன், சும்மா நான் எழுதல. அந்த ஆப்சர்வேஷன் மட்டுமே என்னுடைய கட்டுரையுடைய போக்குன்னு நினைக்க வேண்டாம். தொல்காப்பியரே என்ன சொல்றாரு? ஆக்கு முன்னால இன்னு வந்துச்சுன்னா நான் ஈ அடிபட்டு போகுங்கிறத ஆ பிளஸ் இன் பிளஸ் ஐ ஆவினைன்னு சொல்றாரு. இன் அடி ஈ அடிபட்டு போகும் ஆனைன்னு சொல்றாரு. இப்ப இதுக்கு நீங்க என்ன பழக்கம் சொல்றீங்க? ஆ பிளஸ் இன் பிளஸ் ஐ ஆனைன்னு தொல்காப்பியர் சொல்றாரு. நான் நூறு ரூபாய் வச்சிருக்கிறேன், நூறு ரூபாய் சொல்றேன்.
நன்றி நன்றி.
நெடிலுக்கு முன்னால ஷார்ட் வவல், லாங் வவலுக்கு முன்னால ஷார்ட் வவல், நெடிலுக்கு முன்னால குறில் அடிபடுங்கிறது தொல்காப்பியரே சொல்றாரு. அவர் எங்க இருந்து சொன்னாரு? அவர் வழக்கில் இருந்தா சொல்லியிருக்கிறார். உங்கள் ஆர்குமெண்ட் பிரகாரம் சொல்லியிருந்தா ஆ பிளஸ் இன் பிளஸ் ஐ ஆவினைன்னு தான் சொல்லியிருக்கணும். ஏன் அவர் மட்டும் ஆணைன்னு சொன்னாரு? அவர் எந்த வழக்கு சொன்னாரு? அதாவது வழக்கும் செய்யுளும் என்பது ரெண்டு சொல்ற.
சொல்லுங்க.
வழக்கும் செய்யுளும் என்பது ஒண்ணு, நம்ம வழக்கில் ஏற்றுக்கொள்கிறோம், அந்த வழக்கு இலக்கிய வழக்காகவும் மாறும். அந்த இலக்கிய வழக்கை மட்டும் நாம் இலக்கணத்துக்கு எடுத்துக்கொள்கிறோம்.
ஒன்றும் மறந்துடக்கூடாது. செந்தமிழ் நிலத்தோடு சிவனும் இருக்கக்கூடியது மட்டும் இல்லை, செந்தமிழுக்குள்ளதுதான் சொல்லணுங்கிற ஒரு வரையறையும் இருக்குது இலக்கணத்துக்கு. அது மறந்துடக்கூடாது நம்ம.
இல்ல இல்ல, நான் மறக்கல.
நன்றி.
தொல்காப்பியனுடைய அடிப்படையில் இதை எழுதியிருக்கிறேன். தொல்காப்பியர் மீறவும் செய்யல.
அது நீங்க எழுப்பிய வினாவையும்
ஐயா ஐயா கொச்சை வழக்குன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னார். ஆனால் கொச்சை வழக்கத்தினுடைய பழைய வடிவம் கொடுந்தமிழ் என்பது.
முடிஞ்சு போச்சு.
நீங்கள் இன்றைக்கு கால மாற்றம், கொடுந்தமிழ்னு சொன்னால் படித்தவர்களுக்கு புரிகிறதாகவும் மற்றவர்களுக்கு புரியாது போலவும் ஒரு தோற்றம் இருக்கிறது. அந்த கொடுந்தமிழ் என்பதுதான் இந்த காலத்திலே கொச்சை வழக்கு என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அல்லாமலும் ஆங்கிலத்தை நீங்கள் நிறைய பயன்படுத்தி விளக்கம் சொன்னதுனாலே ஒன்றை நினைவூட்ட விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் ரெண்டு சொல் உண்டு. ஒன்று லோக்கல், அது வட்டார வழக்கு. இன்னொன்று ஸ்லாங்,
ஸ்லாங்
அது கொச்சை வழக்கு. நீங்கள் ஆங்கிலத்தையும் தமிழையும் இந்த வகையில் ஒன்று சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. லோக்கல் என்பதற்கு வட்டார வழக்கு என்று பொருள் கொள்ள வேண்டும், ஸ்லாங் என்பதற்கு கொச்சை வழக்கு என்று பொருள் கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில கொடுந்தமிழே இன்றைக்கு கொச்சை வழக்கு என்று சொல்லுகிற அளவுக்கு மாற்றம் இருக்கிறது. ஆக ஏதோ புதுமை செய்வதற்காக மட்டுமல்ல, வட்டார வழக்கு என்பது கொச்சை என்கிற கொடுந்தமிழ் ரெண்டும் பல ஆயிரம் ஆண்டுகளாக உண்டு, இனியும் அது தொடரும், அதை தவிர்க்கவே முடியாது.
இருக்கும்.
மக்கள் பேச்சு மொழி நிச்சயமாக கொஞ்சம் தெரிந்த வழக்காகத்தான் இருக்கும். என்ன கீசி நீ போறேங்கிறது தான் கொச்சை, என்ன இழுத்துக்கிட்டு போறியாங்கிறது வட்டார வழக்கு கொடுந்தமிழ், ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. அப்புறம் குழு குறியாக தொனி பொருளை பேசுகிற உருப்படி நல்லா இருக்கு என்று சொல்வதை போன்ற தொனி பொருளை தருகிறவற்றையும் நாம் கொச்சை என்றும் கொள்ளலாம், கொச்சை கொடுந்தமிழ் என்றும் சொல்லிவிடலாம், தவறு இல்லை.
கொடுந்தமிழ் என்றும் செந்தமிழ் என்றும் சொன்னவர் முதல் முதல்ல வீரமாமுனிவர் தான். கொடுந்தமிழ்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்.
வீரமாமுனிவர் அவருக்கு வந்து
இருக்கலாம், அதாவது புத்தக வடிவில் கிடைச்சது கொடுந்தமிழ் அவர் எழுதியிருக்கிறாரு.
எங்க ஊர் பவனம் முனிவரே சொல்லிட்டு போனார். அதை வீரமாமுனிவர் முந்தா நாள், பவனமுண்டி முனிவர் பதினோராம் நூற்றாண்டு. அதனால அந்த கொடுந்தமிழ் என்ற சொல்லை பயன்படுத்தினார்கள் அந்த காலத்திலேயே இருந்திருக்கிறார்கள்.
புத்தகம் புத்தகம்
பின்னாலே இவர் வழிமொழிந்து ஏற்றுக்கொண்டார், அது நான் குறை சொல்லலை.
புத்தகம் புத்தகம் புத்தகமா கொடுந்தமிழ்னு ஒரு புத்தகம் போட்டிருக்காரு.
ஆ புத்தகம் ஆ சரி சரி ஆ ஆ
ஆனா அது தமிழ்ல இல்ல, அது இத்தாலி மொழியில எழுதப்பட்டது. அதாவது ஆங்கில மொழியில வந்து இன்னும் Tamil படுத்தப்படவில்லை.
சரி.